கோதுமை மாவில் சிம்பிளான ஈஸியான போண்டா செய்யலாம். குட்டி குட்டி போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லாயிருக்கும் இது சாப்பிட. டீயும் இதுவும் சாப்பிட்டேன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு ஒரு கப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, இஞ்சி பொடிசாக இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. அதே மாதிரி பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வாயில் சாப்பிட்டா கூட காரம் எடுக்காது. கறிவேப்பிலை, இஞ்சி இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க இஞ்சியும். உப்பு. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கோதுமை மாவு சே கோதுமை மாவு சேர்த்துட்டு பச்சை மிளகா அதையும் அதிலே சேர்த்துருங்க. இப்போ இஞ்சி அதுலேயும் சேர்த்துருங்க. கறிவேப்பிலை அதையும் சேர்த்துருங்க. இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. வெங்காயம் நிறைய போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கையில் வச்சு நல்லா இதை மாதிரி கலரி விட்டுருங்க. முதல்ல உப்பு, கறிவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா இதை மாதிரி கலரி விட்டுருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிருங்க. நம்ம எப்படி போண்டா சுடுறோமோ அந்த மாதிரி அளவுக்கு பிசைங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. இதை மாதிரி கையில் எடுத்துட்டு பாருங்கள், எவ்வளோ சின்ன சின்னதாக போட்டால் ஒரே வாயில் போட்டுக்கலாம் இந்த போண்டாவை. அதை மாதிரி செய்யுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம டீ போட்டு முடிக்கிற வரைக்கும் இந்த போண்டா செஞ்சிடலாம். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். டீக்கு இல்லைன்னா நம்ம தனியாக சுட்டுட்டு ஒரு கார சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவும் வெந்துடும், டக்குன்னு வெந்துடும். இது நல்லா இது மாதிரி குட்டி குட்டியாக போட்டால் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்னதாக இருக்கா, ஒரே வாயில் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். வெந்துட்டோன்னே திருப்பி போட்டு இதை மாதிரி எடுத்துருங்க. வெந்துருச்சு. சாப்பிடும் போல் தோணுதில்ல? நீங்களும் சீக்கிரமாக இதே மாதிரி போய் செய்யுங்க. இப்போ எடுத்து எல்லாத்தையும் எண்ணெய் எடுத்தோன்னே தட்டில் வச்சுருங்க. போண்டா ரெடி. கோதுமை மாவில் போண்டா ரெடி. வெங்காயம் போட்டு கோதுமை மாவு போண்டா ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். டீ சேர்த்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம் இந்த போண்டா. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.